வணக்கம். அஇஅதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கக்கூடிய சூழலில் வரும் 26 மற்றும் 27ஆம் தேதி பிரதமர் narendramodi அவர்கள் தமிழகம் வருகை தர இருக்கிறார். அவருடைய முதல் பயணமாக தூத்துக்குடி விமான நிலைய விரிவாக்க பணிகளுக்காக செல்கிறார். அதற்கு பிறகு அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பார்த்தோமேனால் அவர் அந்த விழாவிலும் கலந்து கொள்ள இருக்கிறார். தற்பொழுது பிரதமர் அவர்கள் narendramodi தமிழகம் வர இருக்கக்கூடிய சூழலில் அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான edappadi palanisamy அவர்கள் பிரதமர் அவர்களை சந்தித்து பேச திட்டமிட்டிருக்கிறார். இதற்காக ஜூலை 27ஆம் தேதி பார்த்தோமேனால் அவர் பிரதமரை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பாக ஜூலை 26ஆம் தேதி சிவகங்கை மாவட்டத்தில் திட்டமிட்ட அந்த சுற்றுப்பயணம் தற்பொழுது ஜூலை 29ஆம் தேதிக்கு மாற்றம் செய்து அஇஅதிமுக சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது பிரதமர் அவர்களும் eps அவர்களும் சந்திப்பதனால் இதில் பல்வேறு முக்கிய விஷயங்கள் குறித்து பேசப்படும் என தெரிய வருகிறது. பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வருவது குறித்தும் இந்த பேச்சுவார்த்தையில் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என தெரிய வருகிறது. பாமகவும் தேமுதிகவும் தற்பொழுது வரை கூட்டணிக்கு வராமல் முரண்டு பிடிக்கக்கூடிய சூழலில் அவர்களை எப்படியாவது இந்த கூட்டணிக்குள் கொண்டு வருவது குறித்து பிரதமர் அவர்களை சந்திப்பதற்காகவும் மரியாதை நிமித்தமாக சந்திப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அமித்ஷா அவர்கள்தான் இந்த கூட்டணியை உறுதி செய்து அறிவித்தார். ஆனால் தற்பொழுது வரை பிரதமர் அவர்கள் அதிமுக கூட்டணி அமைந்ததற்கு பிறகு முதன் முறையாக தமிழகம் வருவதனால் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. eps அவர்களுடன் அவர் சந்தித்து பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டோரை பிரதமர் அவர்கள் சந்திப்பாரா அல்லது தவிர்த்து விடுவாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் eps அவர்களுடன் பார்த்தோமேனால் RB Udhayakumar, Velumani, அதே போன்று மற்ற முக்கிய மூத்த அமைச்சர்கள், அதாவது KP Munusamy, CV Shanmugam உள்ளிட்ட தலைவர்களும் சந்தித்து பேசுவார்கள் என தெரிய வந்திருக்கிறது.